டைரெக்டாக நம்ம வீடியோக்குள்ளேயே போயிடலாம். 1860இல் DANTE GABRIEL ROSSETTI அப்படிங்கிற ஒரு கவிஞர் வாழ்ந்து வந்தாராம். அவர் ஒரு ஓவியர் மற்றும் மொழிபெயர்ப்பாளரும் கூட. அவரை பார்க்க ஒரு வயதான முதியவர் வந்தாராம். வந்து சில ஓவியங்களையும் தன்னோட கையில் கொண்டு வந்தாராம். அதுலேருந்து சிலதை எடுத்து ரொசாட்டிகிட்ட கொடுத்து, ரொசாட்டி இது நல்லா இருக்கான்னு பாருங்கள் அப்படின்னு சொல்லி கொடுத்தாராம். இப்போ ரொசாட்டியும் அதை பார்த்துட்டு சுமாராக தான் இருந்ததான், கொஞ்சம் இருந்தால் கூட அவங்கள discourage பண்ணக்கூடாது இல்லையா, அதனால் நல்லாயிருக்கு, இன்னும் கொஞ்சம் முயற்சி பண்ணிங்கன்னா இதோட நல்லாவே வரையலாம் அப்படின்னு சொன்னாராம். ஓகேன்னு சொல்லிட்டு அந்த முதியவர் இன்னும் கொஞ்சம் தன்னோட சில ஓவியங்களையும் எடுத்து காமிச்சாராம். இது ஒரு இளைஞர் வரைஞ்சது அப்படின்னு சொல்லி கொடுத்தாராம். கொடுத்த உடனே அதை பார்த்த உடனே ரொசாட்டிக்கு பயங்கர ஆச்சரியமாக இருந்ததாம். அந்த ஓவியங்கள் ரொம்ப உயிரோட்டமாகவும் அழகாகவும் இருந்ததாம். அதை பார்த்த உடனே அவர் கேட்டாராம், யார் இது, உங்கள் பையன் வரைஞ்சதா? அந்த பையன் தானே உங்கள் பையன் தானே அந்த இளைஞன் அப்படின்னு கேட்டாராம். இல்லை, 40 வருடத்துக்கு முன்னாடி நான் தான் இதை வரைஞ்சேன் அப்படின்னு சொன்னோடனே, அப்படியா, ஏன் இப்போ இப்படி வரைய ஆரம்பிச்சிட்டிங்க அந்த மாதிரி கேட்டாராம். உங்களோட திறமை ஏன் குறைஞ்ச மாதிரி ஆயிடுச்சு இப்போது அப்படின்னு கேட்டோடனே அந்த முதியவர் சொன்னாராம், நான் முந்தியே உங்களை மாதிரி 40 வருஷத்துக்கு முன்னாடியே இதே மாதிரி யாராவது என்னை ஊக்கப்படுத்துறதுக்கு ஆள் இருந்திருந்தாங்கன்னா நான் எப்போவோ முன்னேறியிருப்பேன், இன்னும் கொஞ்சம் என்னோடய திறமை மட்டுப்படாமல் மிகைப்பட்டிருக்கும் அப்படின்னு சொன்னாராம். அதே மாதிரி காலத்தில் ஒருத்தங்களை திறமையை தட்டி கொடுத்து encourage பண்ணணும், அவங்க தலையில் தட்டி உட்கார வைக்கக்கூடாது. அப்படி யாராவது உங்களை தலையில் தட்டி உட்கார வச்சா நீங்கள் என்ன பண்ணணும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோக்களில் டிஸ்கஸ் பண்ண போகிறேன். அதே மாதிரி நம்மளை யாராவது முன்னேற விடாமல் தடுத்துக்கிட்டே இருந்தால் நம்ம பதில் சொல்ல வேண்டியது நம்ம வாயால் இல்லை, நம்ம செயலால். அதை நல்லா மனசில் வச்சுக்கணும். அதே மாதிரி நம்ம எதிரிங்கள்லாம் இப்போது நம்ம செஞ்சிடலாங்க, நம்மளை தட்டி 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 விட்டால் முன்னேற விடாமல். ஆனால் நம்ம குடும்பத்தில் உள்ளவங்களே நம்மளை அப்படி பண்ணால் நம்ம என்ன பண்ணுறது அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க. மாற்றத்தை நீங்கள் உங்கள்கிட்ட இருந்து தொடங்குங்க. நீங்கள் ஒரு பையனாவோ இல்லை ஒரு கணவராகவோ இருந்தால் உங்கள் மனைவியோ இல்லை உங்கள் அம்மாக்களோ இல்லை உங்கள் சகோதரிகளோ பண்ணுற நல்ல விஷயங்களை எத்தனை பேர் தட்டி கொடுக்குறீங்க, encourage பண்ணுறீங்க, இல்லை மட்டம் தட்டி விடுறீங்க? நீங்கள் முதல்ல ஸ்டார்ட் பண்ணுங்கள், திருப்பி அவங்க உங்களுக்கு பண்ணுவாங்க.
அதே மாதிரி எத்தனை பேர் அவங்க நண்பர் ஒரு புதிய தொழில் தொடங்கியிருக்காரு, இல்லை புது முயற்சி ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு அப்படின்னா, ஏய் நீ அதில் போய் பண்ணுறியா, அந்த பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டியா அப்படின்னு அட்வைஸ் கொடுக்கலாமே தவிர, நீங்கள் என்ன பண்ணுவீங்க, போச்சுப்பா அவன் அதை பண்ணிட்டான் இதை பண்ணிட்டான் உனக்கு போயிடும் அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி, நாளைக்கே நீ தலையில் துண்டை போட்டு உக்காந்துருவ அப்படிங்கிற ஒரு மாதிரி பிம்பத்தை ஏற்படுத்துனீங்கன்னா அது அவருக்கு ரொம்ப டிஸ்கரேஜிங்கான ஒரு இதாக தான் இருக்கும். அவரால் தொடர்ந்து ஒரு புதிய எண்ணங்களை அந்த தொழிலில் பண்ண முடியாத மாதிரியே போயிடும். இதே விஷயங்களை நீங்கள் மற்றவங்களுக்கு பண்ணால் உங்களுக்கு அது தெரியலை, ஆனால் மற்றவங்க உங்களுக்கு பண்ணால் நீங்கள் பொறுத்துப்பீங்களா? அதனால் மாற்றத்தை நீங்கள் உங்கள்கிட்ட இருந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி அடுத்தவங்களை மட்டுப்படுத்தி நம்ம முன்னேறணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் உங்கள் மனசில் வச்சுக்கோங்க. நீங்கள் இன்றைக்கி பண்ணிங்கன்னா நாளைக்கு வேற ஒருத்தன் உங்களுக்கு பண்ணுவான். இன்னொன்று, அவங்க நம்மளை இப்படி பண்ணிட்டாங்களே, ஐயோ இனிமேல் இப்படியே உக்காந்துருவோம், நம்மளை முன்னேறவே விட மாட்டாங்கப்பா அப்படின்னு சொன்னால், அந்த முதியவர் சொன்ன மாதிரி உங்கள் திறமை தான் மட்டுப்பட்டு போகும், உங்கள் வாழ்க்கை தான் பேக்வேர்ட் நோக்கி போயிட்டுருக்குமே தவிர நம்மளை சொன்னவங்க முன்னாடி நோக்கி போயிட்டே தான் இருப்பாங்க. அதனால் அவங்க அப்படி சொல்லிட்டாங்களே, பேசிட்டாங்களே, இல்லை அவங்க அப்படி செஞ்சிட்டாங்களே, நமக்கு அவன் அப்படி செஞ்சிட்டானே அப்படின்னு ஒரு விரோதத்தையோ முன்பகையோ வளர்க்காம நம்ம என்ன பண்ணணும், நம்ம கோயிங் ஃபார்வர்டாக போகிறதுக்கு, முன்னோக்கி போகிறதுக்கு என்னென்ன விஷயங்கள் பண்ணால் நம்ம முன்னேறலாம் அப்படிங்கிறத நினச்சி நம்ம முன்னேற கற்றுக்கணும். அதை விட்டுட்டு நம்ம அவன் பண்ணால் நமக்கு அவங்களுக்கு பழி தீர்க்கணும் அப்படின்னு வாழ்ந்தால் நம்ம ரெண்டு பேருமே சேர்ந்து பின்னாடி போகிற ஒரு நிலைமைக்கு தான் ஆகும். இதை நல்லா மனசில் வச்சுக்கிட்டு நீங்கள் மாற்றத்தை உங்ககிட்டேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். அப்போ இந்த உலகமே மாறும், இந்த சமுதாயம் மாறும். நீங்களும் உங்கள் முன்னேற்றத்தை நோக்கி முன்னேறி போகலாம். Keep passing positive vibes.